பிரான்சிஸ்கோ இருக்கிறேனா அல்லது சென்னையில் இருக்கிறேனா என்று சந்தேகப்படக்கூடிய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய உணவையே எனக்கு நீங்க இப்ப ஏற்படுத்தியிருக்கீங்க உலகின் மதிப்பு மிக்க அமெரிக்க நாட்டை வாழ்கிறார் இந்திய வம்சவாதி மக்களான உங்களை பார்க்கும் எனக்கு பெருமையாகவும் இருக்கு மகிழ்ச்சியாகவும் இருக்கு இத்தனை இந்திய உணவுகளை இங்க பார்க்கும்போது போது இந்தியாவில ஏதோ மாநிலத்தில் இருக்கிற மாதிரிதான் எனக்கு உணர்வு ஏற்பட்டிருக்கிறது அமெரிக்கா என்பது இந்தியர்கள இருக்கிற நாடாக எப்போவுமே இருந்திருக்கு தொழில் முறைகள் இருக்க நான் வந்திருந்தாலும் என் இளைய இந்திய சிம்பங்களோட முகங்களை பார்க்கவும் தான் இப்போ அங்கே இருந்திருக்க அதிகமான அதிகமானது குடிவேறுபவர்களின் எண்ணிக்கையில் இந்திய மக்கள் ரெண்டாவது இருந்திருக்காங்க புகழ்பெற்ற அமெரிக்க நிறுவனங்கள் இந்தியாவில் குறிப்பாக தமிழ்நாட்டில் தொழில் நிறுவனங்களை நடத்திட்டு வராங்க இந்தியாவிலே இரண்டாவது பெரிய பொருளாதாரமா தமிழ்நாடு இருக்கிறது தான் முன்னூறுக்கும் மேற்பட்ட அமெரிக்க நிறுவனங்கள் தமிழ்நாட்டுல தங்களோட திட்டங்களை நிறுவி இருக்காங்க கடந்த மூணு ஆண்டுகளா அதிகமா அமெரிக்க நிறுவனங்கள் தமிழ்நாட்டுக்கு வர தொடங்கி இருக்காங்க அவங்க எல்லாம் நேர அழைக்கத்தான் நான் வந்திருக்கேன் ஒரு ஒரு இடத்துல இன்னொரு இடத்துல நட்டா எல்லா செடியும் மரமும் அங்க வளர்ந்ததில்லை ஆனா நீங்க எல்லோரும் நாடுகள் கடந்து வந்திருந்தாலும் மிக மிக சிறப்பாக வளர்ந்துருக்கீங்க இதுதான் நம்மளுடைய இந்திய பெருமை இதுதான் அமெரிக்காவுடைய வளம் வேற்றுமையில் ஒற்றுமை என்பதுதான் நம்முடைய நாட்டினுடைய வளர்ச்சிக்கு காரணம் வேற்றுமை என்னும் துளியும் இல்லாமல் அனைவரும் ஒரு தாய் மக்கள் என்ற ஒற்றுமை உணர்வோடு வாழுங்கள் என்று கேட்டுக்கொண்டு இந்த சிறப்பான நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்த இந்திய துணைத் தூதர் சீகரெட்டி அவர்கள் தத்தோடு அவர்களுக்கு நின்ற அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன்